ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிற சைட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் இருக்கிற மில்கேட்டுங்கிற ஏரியாவில் தான் பார்க்க போகிறோம். மில்கேட்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உள்ளே போனோம்னா poonga nagar அப்படிங்கிற சைட்டில் தான் இன்றைக்கி சைட் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா 2.25 சென்ட் டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு சைட்டாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப அமைதியான ஏரியாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா karpagam hospital அமைஞ்சிருக்குங்க. dj academy அமைஞ்சிருக்குங்க. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 7 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.